ஜவ்வு விலகல், முழங்கையில் ஏற்பட்ட ஜவ்வு விலகலுக்கு அற்புதமான முறையில் கட்டுக்கட்டப்பட்டுள்ளது. நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்குமே கட்டு அது அறுவை சிகிச்சை தேவையில்லை. இயற்கையான முறையில் கட்டு கட்டி குணப்படுத்திக் கொள்ளலாம். காலை 5 மணி முதல் 12 மணி வரை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டால் கட்டு கட்டி கொள்ளலாம். பொறுமையாக இருந்தால் குழந்தைகளுக்கு 25 நாள், நடுத்தர வயதுக்கு 45 நாள், அதுக்கு மேலே 60 நாள் அற்புதமாக எலும்பு முறிவுகள் அற்புதமாக கட்டு கட்டி குணமாகிக்கும். காலை 5 மணி முதல் 12 மணி வரை நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஈரோடு அருகில் தம்பிக்கு ஏற்பட்ட முழங்கை எலும்பு முறிவு கட்டு கட்டப்படுகிறது. எங்கிருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து.
மதுரையிலேருந்து வந்திருக்கா. மதுரையில் எங்கே?
கச்சராம்பட்டி.
பேட்டை சொல்லிடுங்க. தட்சிணாம்பட்டியிலேருந்து வந்திருக்கிறார். போடுங்க. ரொம்ப அழுதுதா?
ம்.
கரெக்டாக இருக்குதா? ரொம்ப இதாக இருக்குது?
ம், கரெக்டாக இருக்குங்க.
வெளியே.